Jai Sri Krishna. Bhagavad Gita வகுப்புகள் நிறைய நடக்குது. கீதா பரிவார் அப்படிங்கிறதுலேருந்து தினம் பகவத்கீதை கிளாஸ் வந்து ஆன்லைனில் எடுத்தாங்க. நாங்கள் எல்லோரும் இந்த நிறைய குரூப்பாக அதில் ஜாயின் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லோரும் நாங்கள் வந்து பகவத்கீதை கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏப்ரல் மாதம் நான் ஜாயின் பண்ணி இப்போ ஸ்டேஜ் 3ல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து நமக்கு என்ன சௌகரியம்னா, ஒரு நாளைக்கு இது 40 நிமிஷம் தான் நம்மளுக்கு வந்து அந்த ஜூம் கிளாஸ் நடக்குது. அது வந்து டீச்சர்ஸ் வந்து நமக்கு நேரடியாக சொல்லித்தராங்க. நம்ம கிளாஸில் 10லேருந்து 20 பேர் வரைக்கும் கூட இருப்பாங்க சில கிளாஸில். ஆனால் அவ்வளோ தெளிவாக நமக்கு வந்து உச்சரிப்பு ஸ்பஷ்டமாக சொல்லித்தராங்க. கிளாஸ் முடிஞ்ச உடனே நமக்கு வந்து அதோட ரெக்கார்டிங்கும் அன்னைய கிளாஸோட 3 ஸ்லோகத்தோட அர்த்தமும் நமக்கு சொல்லிடுறாங்க. சனி ஞாயிற்றுக்கிழமையில கிராமர் கிளாஸஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வேணால் அட்டன் பண்ணலாம், இல்லாட்டி அப்புறமா கூட யூடியூப்பில் பார்த்து நீங்கள் கேட்சப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கீதை படிக்க ஆரம்பித்ததுலேருந்து மனசுக்கு வந்து ரொம்ப நல்லாவும், அதே சமயத்தில் நமக்கு பல விஷயங்கள் நம்ம மனசில் இருக்கிற பல கேள்விகளுக்கு அது நமக்கு பதில் சொல்லும். அண்ட் இந்த கீதையோட விசேஷம் என்னன்னாக்க, பகவத்கீதையோட விசேஷம்னு நம்ம பார்க்க போனோம்னா, அதை பகவானே தன்னோட வாணியால் தன்னுடைய மொழியால் சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது நமக்கு அது வந்து அதை நமக்கு சொல்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உங்களுக்கும் நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நாளையிலேருந்து செப்டம்பர் 5ஆம் தேதியிலேருந்து புது பேட்ச் ஆரம்பிக்க போகுது. நம்ம எல்லாரும் கீதை கற்போம். அது வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து நம்ம வீட்டில் எல்லா குழந்தைங்களும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் ஃபேமிலிலேயும் அதே இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க சீக்கிரமாகவே. இங்கே எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா சொல்லி தராங்க. எங்களையெல்லாம் நீங்கள் ஒரு தப்பாக நாங்கள் சொன்னால் கூட நீங்கள்லாம் பாலகிருஷ்ணா தான் எங்களுக்கு, நீங்கள் கற்றுக்கிட்டு சீக்கிரமாக நீங்கள் வந்து எங்களை மாதிரி நீங்களும் சொல்ல ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உற்சாகப்படுத்துகிறாங்க.
இந்த கிளாஸஸ் எல்லாமே ஃப்ரீயாக தான் நடத்துகிறாங்க. இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. 13 லாங்குவேஜ் இருக்குது, எது வேணாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். 21 டைம் ஸ்லாட் இருக்குது. எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம இதை செய்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நானும் அப்படி தான் கற்றுக்கிறேன். Har Ghar Geetha, Ghar Ghar Geetha.
Jai Sri Krishna. Thank you.